ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு விவசாயி கிட்ட ஒரு வயசான பொதி சுமக்கிற கழுதை இருந்தது. ஒரு நாள் அந்த கழுதை கால் தவறி அவனோட தோட்டத்துல இருந்த வறண்ட பாழுங்கிணத்துல விழுந்துடுத்து. உள்ள விழுந்த கழுதை பயத்துல அலறிண்டே இருந்தது. அதை எப்படி கிணத்துல இருந்து வெளியில எடுக்கிறதுன்னு அவனுக்கு புரியவே இல்லை. அவன் விடிய விடிய யோசிச்சும் ஒரு யோஜனையும் வரல. அதை காப்பாற்றணும்னா நிறைய பணம் செலவழிக்கிற மாதிரி இருந்தது. அந்த கிணத்துல தண்ணி இல்லை. எப்படியும் அந்த கிணத்தை மூடிதான் ஆகணும். அந்த கழுதைக்கும் வயசாயிடுத்து. அதனால கழுதையோட அப்படியே அந்த கிணத்தை மூடிடலாம்னு முடிவு பண்ணினான். அக்கம் பக்கத்துல இருக்கிறவாளெல்லாம் உதவிக்கு கூப்பிட்டான். எல்லாரும் சேர்ந்து பக்கத்துல இருந்த ஒரு மண் திட்டிலிருந்து மண்வெட்டியில மண் அள்ளிண்டு வந்து அந்த கிணத்துல போட ஆரம்பிச்சா. கழுதை நடக்கிறத உணர்ந்து மரண பயத்துல அலறித்து. ஆனா அதோட அலறலை யாரும் சட்டை பண்ணல. எல்லாரும் தொடர்ந்து மண்ணை அள்ளி அள்ளி கொட்ட கொஞ்ச நேரத்துல கழுதையோட அலறல் சத்தம் அடங்கிடுத்து. ஒரு 10 நிமிஷம் மண்ணை அள்ளி கொட்டினதும் கிணத்துக்குள்ள விவசாயி எட்டி பார்க்கறான். அவன் பார்த்த காட்சியில அப்படியே பிரமிச்சு போயிட்டான். ஒவ்வொரு தடவை மண்ணை கொட்டுறச்சையும் கழுதை தன்னோட உடம்ப ஒரு தடவை உதறி மண்ணை கீழே தள்ளிட்டு அந்த மண்ணு மேலே ஏறி நின்னுது. இப்படியே பல அடிகள் அது மேலே வந்திருந்தது. இவ மேலே மேலே மண்ணை போட போட கழுதை தன்னோட முயற்சியை கைவிடாம உடம்ப உதறி உதறி மண்ணை கீழே தள்ளி தள்ளி மேலே வந்துட்டே இருந்தது. கழுதையோட இடைவிடாத இந்த முயற்சியால கணத்தோட விளிம்புக்கே வந்துடுத்து. விளிம்புக்கு வந்ததும் சந்தோஷத்துல கனச்ச கழுதை ஒரே ஓட்டமா ஓடி போயிடுத்து. வாழ்க்கை பல சந்தர்ப்பங்கள்ல இப்படிதான் நம்மளை படுகுழியில தள்ளி குப்பைகளையும் மண்ணையும் நம்ம மேல கொட்டி நமக்கு சமாதி கட்ட பார்க்கும். ஆனா நாம தான் இந்த கழுதை மாதிரி தன்னம்பிக்கையையும் விடாமுயற்சியையும் வச்சுட்டு அதையெல்லாம் உதறி தள்ளி மேலே வரணும். நம்மளை நோக்கி வீசப்படுற ஒவ்வொரு கல்லையும் சாமர்த்தியமா பிடிச்சி படிக்கற்களாக்கிக்கணும். எத்தனை பெரிய குழியில நாம விழுந்தாலும் இத்தோட நம்ம கதை முடிஞ்சுதுன்னு நினைக்காம விடாமுயற்சின்ற ஒன்றை வச்சுண்டு நாம நிச்சயம் மேலே வந்துடலாம். நாம எதுக்குள்ள விழுந்தா என்ன, இல்லை நம்ம மேல எது விழுந்தா என்ன, எல்லாத்தையும் உதறிட்டு நம்பிக்கையோட செயல்பட முடியும். மலை மாதிரி கஷ்டம் வந்தாலும், உலகமே வெகுண்டெழுந்து நம்மளை அழிக்க வந்தாலும், பக்தியும் சத்தியத்தோட நேர்மையும் குலையாத இறை நம்பிக்கையும் இருக்கிற ஒத்தனை அந்த கடவுள் ஒருபோதும் கைவிட மாட்டார். நம்பினார் கெடுவதில்லை. நான்கு மறை தீர்ப்பு. ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.